டாஸ்மாக் இடி ரெய்டுக்கு வந்து ஸ்டே கொடுத்துருக்காங்க. இன்ஃபேக்ட் இந்த பெட்டிஷன் ஆகப்பட்டது டாஸ்மாக் தான் ஃபைல் பண்ணியிருந்தாங்க சுப்ரீம் கோர்ட்ல. ஃபெடரல் ஸ்ட்ரக்சர் வந்து சிட்டிசனுக்கு தான் அப்ளிகபிளே தவிர ஒரு இன்வெஸ்டிகேஷனுக்கு ஃபெடரலிசம் வச்சு நீங்க ப்ரொடெக்ட் பண்ணிக்க முடியாது. அப்ப இருந்த காங்கிரஸ் அரசாங்கம் திராவிட முன்னேற்ற கழகத்தோட சேர்ந்து இருக்கும் பொழுது பார்லிமெண்ட்ல பாஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி அஞ்சுல எஃபெக்ட் கொண்டு வராங்க. எது ப்ரெடிகேட் அஃபென்ஸ் அப்படிங்கிற கேள்வியும் சுப்ரீம் கோர்ட் எழுப்பியிருக்காங்க. அந்த நாற்பத்தோரு எஃப்ஐஆர் ஆகப்பட்டது ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் இருக்கக்கூடிய எஃப்ஐஆர். இண்டிவிஜுவல்ஸ் மேல போட்ட கேஸுக்கு எப்படி வந்து நீங்க கார்பரேஷன் மேல நீங்க வந்து ரெய்ட் நடத்தலாம், பிரைவசியை அஃபெக்ட் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிற மூன்று கேள்விகளும் இப்ப சுப்ரீம் கோர்ட் முன்னாடி இருக்கு. இளையதளத்துல எல்லா இடத்துலயும் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, ஆஸ் தோ ஃபைனல் ஜட்மெண்ட் வந்த மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க. அது கிடையாது. அப்ப ஊழல் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்குனது டாஸ்மாக். ஒரு அஃபென்ஸை இன்வெஸ்டிகேட் பண்ணும் பொழுது ஃபெடரலிசம் அப்படிங்கிறது அப்ளை ஆகாது. Legal Talks நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். மே இருபத்தி ரெண்டாம் தேதி சுப்ரீம் கோர்ட்ல டாஸ்மாக் இடி ரெய்டுக்கு வந்து ஸ்டே கொடுத்திருக்காங்க. இந்த ஸ்டேவை திராவிட முன்னேற்ற கழக நண்பர்கள் எல்லாரும் வெற்றியா கொண்டாடி இருக்க தருணத்துல முக்கியமா புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த ஸ்டே ஆகப்பட்டது ஒரு இன்டரிம் ரிலீஃப் தான். இந்த இன்டரிம் ரிலீஃப் எதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கு? In fact Madras high court April இருபத்தி மூணாம் தேதி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் டாஸ்மாக் மேல ரெய்ட் நடத்தலாம் அப்படிங்கிற ஜட்மெண்ட்டை கொடுத்து அப்சர்வேஷனும் கொடுத்திருந்தாங்க. அது மேல மேல்முறையீடு போயிட்டு இப்ப சுப்ரீம் கோர்ட்ல என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஓட ரெய்டும் இன்வெஸ்டிகேஷனுக்கு இடைக்கால தடை, அதாவது ஸ்டே கொடுத்திருக்காங்க, இன்டரிம் ரிலீஃப் கொடுத்திருக்காங்க டாஸ்மாக்கு. இன்ஃபேக்ட் இந்த பெட்டிஷன் ஆகப்பட்டது டாஸ்மாக் தான் ஃபைல் பண்ணியிருந்தாங்க சுப்ரீம் கோர்ட்ல. அந்த பெட்டிஷன்ல என்ன குறிப்பிட்டிருந்தாங்கன்னா, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து ஃபெடரலிசம் வந்து அஃபெக்ட் பண்றாங்க. ரெண்டாவது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் நிறைய லிமிட்ஸ், அதாவது கான்ஸ்டிடியூஷன் லிமிட்ஸை தாண்டி இயங்குறாங்க அப்படிங்கிற சப்மிஷன் கொடுக்கும் பொழுது சுப்ரீம் கோர்ட் முதல் கட்டமா அவங்களுடைய சப்மிஷனை ஏத்துக்கிட்டு ஜென்ரலா என்ன பண்ணுவாங்க கோர்ட்லன்னா நோட்டீஸ் இஷ்யூ பண்ணுவாங்க. நோட்டீஸ் வந்து ரெண்டு விதமா இஷ்யூ பண்ணலாம். இன்ஃபேக்ட் சுப்ரீம் கோர்ட்ல நோட்டீஸ் இஷ்யூ பண்றதுக்கு முன்னாடி இன்ட்ரிம் ரிலீஃப் கொடுத்து நோட்டீஸ் இஷ்யூ பண்ணலாம், இல்ல இன்ட்ரிம் ரிலீஃப் கொடுக்காம நோட்டீஸ் இஷ்யூ பண்ணலாம். ஜென்ரலா என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ப்ரொசீடிங்ஸ் மாதிரி இருக்கக்கூடிய இன்வெஸ்டிகேஷன்ஸ்க்கு இந்த மாதிரி வந்து பெட்டிஷன்ஸ் போடும் பொழுது நோட்டீஸ் இஷ்யூ பண்றது மட்டும் இல்லாம ஜென்ரலாவே இன்ட்ரிம் ரிலீஃபும் கொடுப்பாங்க. அப்படிதான் ஸ்டே ப்ரொசீடிங்ஸ் வந்து நேற்று வந்து கிராண்ட் பண்ணியிருக்காங்க, ஸ்டே கிராண்ட் பண்ணியிருக்காங்க Supreme Court. Supreme Court stay grant பண்ணும்போது முக்கியமான சில கேள்விகள், சட்ட கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. இந்த சட்ட கேள்விகள் யாரெல்லாம் வந்து சட்டம் படிக்கிறீங்களோ, சட்ட மாணவர்கள் தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாம பொதுமக்களும் தெரிஞ்சுக்கணும். சட்டத்துல இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்களும் இந்த கேள்விகளை தெரிஞ்சுக்கணும். காரணம் என்னன்னா, சுப்ரீம் கோர்ட்ல கேள்விகள் தான் எழுப்பியிருக்காங்களே தவிர இந்த அப்சர்வேஷன்ஸை ஜட்மெண்டா எடுத்துக்க கூடாது ஆஸ் ஆஃப் now. ஏன்னா இன்னும் ஃபைனல் ஆர்டர் வரல, இது வந்து இன்ட்ரிம் ஸ்டே தான். இன்ட்ரிம் ஸ்டே தான் கிராண்ட் பண்ணியிருக்காங்களே தவிர இன்னும் ஃபைனல் ஆர்டர் கிராண்ட் பண்ணல. ஏன்னா ஊடகங்கள்ல பல இடங்கள்ல ரிப்போர்ட் பண்ணும்போது எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, இந்த கேஸ்ல வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வின் பண்ணதாவே நினைச்சிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா இன்ட்ரிம் ஸ்டே தான் வந்து சுப்ரீம் கோர்ட் கிராண்ட் பண்ணியிருக்காங்களே தவிர டாஸ்மாக் உடைய ஆர்குமெண்ட்ஸை பேஸ் பண்ணி, அவங்களுடைய சீனியர் அட்வொகேட்ஸை ஆர்கியூ பண்ணதை பேஸ் பண்ணி இன்ட்ரீம் ஸ்டே தான் கொடுத்துருக்காங்களே தவிர எங்கேயுமே இன்னும் ஃபைனல் ஆர்டர் வரல. அப்போ எப்போ சார் ஃபைனல் ஆர்டர் வரும் அப்படின்னா, இப்போ வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து அவங்களுடைய சப்மிஷன்ஸை வந்து ஆர்குமெண்ட்டாக வைக்கணும். நோட்டீஸ் இஷ்யூ பண்ணியிருக்கிறதுனால என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இன்னும் ஒரு சில நாட்கள்லையோ ஒரு வாரங்கள்லையோ ரிப்ளை கொடுப்பாங்க, அது மேலே ஆர்குமெண்ட்ஸ் வைப்பாங்க. எப்படி வந்து டாஸ்மாக் வந்து சீனியர் அட்வொகேட்ஸ் என்கேஜ் பண்ணி ஆர்குமெண்ட்ஸ் பண்ணாங்களோ அவங்களுடைய சப்மிஷனுக்கு, அதே மாதிரி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அவங்களுடைய எஸ்டி, அதாவது solicitor general, additional solicitor general இவங்கெல்லாம் ஆர்கியூ பண்ணுவாங்க. வேணும்னா டாஸ்மாக் எப்படி தமிழ்நாடு கவர்மெண்ட் எப்படி சீனியர் அட்வொகேட்ஸ் என்கேஜ் பண்ணாங்களோ அதே மாதிரி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டும் சீனியர் அட்வொகேட்ஸ் என்கேஜ் பண்ணலாம், இல்ல சாலிசிட்டர் ஜெனரல் ஆஃப் இந்தியாவும் ஆர்கியூ பண்ணலாம், ஏஎஸ்ஜியும் ஆர்கியூ பண்ணலாம். அப்படி இருக்கும் பொழுது இந்த கவுண்டர்ஸ் ஆகப்பட்டது இன்னும் ஒரு சில நாட்கள்ல ஃபைல் பண்ணும்போது தான் தெரியும் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டோட மெரிட்ஸ் என்னன்னு. அப்படி பார்க்கும்பொழுது என்ன மாதிரியான கேள்விகள் சுப்ரீம் கோர்ட் நேற்று ரைஸ் பண்ணியிருக்காங்க, அந்த கேள்விகளுக்கு சட்ட விஷயங்கள் என்ன அப்படின்ட்டு தெரிஞ்சுக்க வேண்டியது மிக அவசியம். அப்ப சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வெரி வெரி இம்பார்ட்டன்ட் அப்சர்வேஷன். என்ன அப்சர்வேஷன் கொடுத்திருக்காங்கன்னா, Enforcement Directorate is crossing all limits, you are totally violating the federal structure of the country அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கேஸ் பொறுத்த வரைக்கும் டாஸ்மாக் நிறுவனம் as a corporation Supreme Court போகும்போது, இன்ஃபேக்ட் மெட்ராஸ் ஹைகோர்ட்லேயே கூட ஃபெடரல் ஸ்ட்ரக்சர் பாதிக்குதுன்னு தான் அவங்களோட சப்மிஷன் இருந்தது. மெட்ராஸ் ஹைகோர்ட்ல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஃபெடரல் ஸ்ட்ரக்சர் வந்து சிட்டிசனுக்கு தான் அப்ளிகபிளே தவிர ஒரு இன்வெஸ்டிகேஷனுக்கு ஃபெடரலிசம் வச்சு நீங்க ப்ரொடெக்ட் பண்ணிக்க முடியாது அப்படிங்கிற அப்சர்வேஷன் மெட்ராஸ் ஹைகோர்ட்ல கொண்டு கொடுத்திருந்தாங்க. இது மேல மேல்முறையீடு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருந்தாங்க. இப்ப சுப்ரீம் கோர்ட் என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, E D is crossing all limits, you are totally violating the federal structure of the country. இது யாரோட சப்மிஷனை பேஸ் பண்ணி கொடுத்திருக்காங்க இந்த அப்சர்வேஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, டாஸ்மாக் போட்ட பெட்டிஷன் மேல இந்த அப்சர்வேஷன் கொடுத்திருக்காங்க. அப்போ நோட்டீஸ் இஷ்யூ பண்ணி அந்த நோட்டீஸ்க்கு எப்படி வந்து ரிப்ளை கொடுக்க போறாங்க என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுங்கிறது தான் பாயிண்ட். கொஸ்டின் என்னன்னா, இது ஃபெடரல் ஸ்ட்ரக்சரை வந்து அஃபெக்ட் ஆகுதா இல்லையா அப்படிங்கிற பாயிண்ட்ஸை எடுத்து வைக்க வேண்டியது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அவங்களுடைய கவுண்டர்ல. ஸோ இப்போ நீங்க நம்ம பார்ப்போம் எப்படி வந்து இது ஃபெடரல் ஸ்ட்ரக்சரா அஃபெக்ட் ஆகுதா இல்லையா, என்ன மாதிரி சப்மிஷன் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டுன்னு. நீங்க பாத்தீங்கன்னா, Prevention of Money Laundering Act two thousand two ஆகப்பட்டது. அப்ப இருந்த காங்கிரஸ் அரசாங்கம் திராவிட முன்னேற்ற கழகத்தோட சேர்ந்து இருக்கும் பொழுது பார்லிமெண்ட்ல பாஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி அஞ்சுல எஃபெக்ட் கொண்டு வராங்க. அப்போ கொண்டு வரும் பொழுது கிளியரா என்ன ரூல்ஸ் கொண்டு வந்திருந்தாங்கன்னா, என்ன ப்ரொவிஷன்ஸ் வந்து Prevention Money Laundering Act two thousand டூல இருந்ததுன்னா, ஏன்னா எல்லா சட்ட மாணவர்களும் இதை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த சட்டமாகப்பட்டது சிஆர்பிசி மாதிரியோ இப்ப இருக்கக்கூடிய புது கிரிமினல் லாஸ் மாதிரியோ இது இயங்காது. இது வந்து ஸ்பெஷல் சட்டம். இதுல ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இருந்தாதான் மணி லாண்டரிங் அஃபென்ஸை இன்வெஸ்டிகேட் பண்ண முடியும். அப்படி பார்க்கும்பொழுது Prevention of Money Laundering Act two thousand two ஆகப்பட்டது கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம் வழியா இயங்கக்கூடிய சட்டம். Very very important, cooperative federalism வழியா இயங்கக்கூடிய சட்டம். ஏன்னா ஸ்டேட் கவர்மெண்ட் போடக்கூடிய கேஸ் ஜென்ரலா அது மேல இருக்கக்கூடிய போடக்கூடியது தான் வந்து ஷெட்யூல்டு அஃபென்ஸா இருக்கணும். அதே மாதிரி கிளியரா பார்ட் ஏ ஆஃப் the ஷெட்யூல்ல என்னென்ன சட்டங்கள்ல அஃபென்சஸ் இருந்தா Prevention of Money Laundering Act படி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இன்வெஸ்டிகேட் பண்ணலாங்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் உண்டு. அப்படி பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு ஆக்ட் நூத்தி இருபத்தி எட்டு அஃபென்சஸ்க்கு வந்து ப்ரெடிகேட் அஃபென்ஸ்னு கிளாசிஃபை பண்றதுக்கான பவர் உண்டு இந்த Prevention of Money Laundering Act two thousand two படி. ப்ரெடிகேட் அஃபென்ஸா கிளாசிஃபை பண்ணாதான் Enforcement Directorate Prevention of Money Laundering Act படி இன்வெஸ்டிகேஷன் பண்ண முடியும். Search and seizure operations under section seventeen of the Prevention Money Laundering Act படி பண்ண முடியும். சமன்ஸ் இஷ்யூ பண்ண முடியும் செக்ஷன் ஃபிஃப்டி படி. அது மட்டும் இல்லாம ஒரு சமயம் சமன்ஸ் இஷ்யூ பண்ணி எவேசிவா இருந்தா section nineteen of the Prevention Money Laundering Act two thousand two படி அரெஸ்ட் பண்ண முடியும், லிபர்ட்டியை டிப்ரீவ் பண்ண முடியும். இந்த மூணு செக்ஷன்ஸையும் இன்வோக் பண்ணணும்னு சொன்னாக்க முதல் கட்டமா அது ப்ரெடிகேட் அஃபென்ஸா இருக்கணும். இப்போ டாஸ்மாக் கேஸ் பொறுத்த வரைக்கும் எது ப்ரெடிகேட் அஃபென்ஸ் அப்படிங்கிற கேள்வியும் சுப்ரீம் கோர்ட் எழுப்பியிருக்காங்க. அதுக்கு நாற்பத்தி ஒரு எஃப்ஐஆர்ஸ் ஸ்டேட் கவர்மெண்ட் போட்ட எஃப்ஐஆர்ஸை பேஸ் பண்ணி தான் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ரெய்ட்ஸ் நடத்துறதா குறிப்பிடுறாங்க. அந்த நாற்பத்தோரு எஃப்ஐஆர் ஆகப்பட்டது ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு வரைக்கும் இருக்கக்கூடிய எஃப்ஐஆர்ஸ். இது யார் மேல போடப்பட்டிருக்குன்னா டாஸ்மாக் ஊழியர்கள் மேல Prevention of Corruption Act nineteen eighty eight படி இருக்கக்கூடிய ப்ரொவிஷன்ஸ் மேல கேஸ் போடப்பட்டிருக்கு. இந்த கேஸ் ஆகப்பட்டது தனிநபர் மேலதான் இருக்கு அப்படிங்கிறது தான் டாஸ்மாக் உடைய சப்மிஷன். இப்ப நல்லா புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, தனிநபர் இண்டிவிஜுவலுங்கிறது வந்து கரப்ஷன் கேஸுங்கிறது அவங்க மேல ஏன் வருதுன்னா, டாஸ்மாக்ல இருக்கக்கூடிய லீக்கேஜஸ், ரெவன்யூ லீக்கேஜஸ், டாஸ்மாக்ல இருக்கக்கூடிய ரிஸ்க் அண்ட் கண்ட்ரோல் மேட்ரிக்ஸ் இருக்கக்கூடிய ரிஸ்க் இருக்கு, ஆனா அதுக்கு கண்ட்ரோல் கிடையாது. C N A G, Control and Auditor General of India, கிளியரா அவங்களுடைய அப்சர்வேஷன்ல டாஸ்மாக்ல இருக்கக்கூடிய முறைகேடுகள், டாஸ்மாக்ல இருக்கக்கூடிய ஆப்ரேட்டிங் எஃபிஷியன்சி வீக்னஸஸையும் கிளியரா வந்து அவங்களுடைய ஆடிட் ரிப்போர்ட்லயே குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ டாஸ்மாக்ல இருக்கக்கூடிய வீக்னஸஸ் சரி பண்ண வேண்டிய இடத்துல டாஸ்மாக் நிறுவனத்துடைய அதிகாரி இருக்காரு. அப்படி சரி பண்ணியிருந்தா இண்டிவிஜுவல்ஸ் வந்து ஊழல் பண்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. அப்போ there is a nexus between control weakness in TASMAC with நீங்க நடக்கக்கூடிய ஊழலுக்கும் சம்பந்தம் இருக்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. However, Prevention of Money Laundering ஆக்ட்ல இருக்கக்கூடிய ப்ரொவிஷன்ஸை பேஸ் பண்ணி சுப்ரீம் கோர்ட் என்ன கேள்வி எழுப்பியிருக்காங்கன்னா, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், சுப்ரீம் கோர்ட் கேள்வி எழுப்பியிருக்காங்க. அந்த கேள்விக்கு பதில் சொல்றது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி. கவுண்டர்ல என்ன கேள்வி எழுப்பியிருக்காங்க? இண்டிவிஜுவல்ஸ் மேல போட்ட கேஸுக்கு எப்படி வந்து நீங்க கார்பரேஷன் மேல நீங்க வந்து ரெய்ட் நடத்தலாம்? இண்டிவிஜுவல் மேல கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தா இண்டிவிஜுவல் தானே ரெய்ட் நடத்த முடியும். ஆனா இண்டிவிஜுவல் மேல எஃப்ஐஆர் போட்டுட்டு நீங்க எப்படி கார்பரேஷன் மேல ரெய்ட் நடத்தலாம், அதாவது டாஸ்மாக்ங்கிற நிறுவனத்து மேல நீங்க ரெய்ட் நடத்தலாம் அப்படிங்கிற கேள்வியும் அப்சர்வேஷனும் கேட்டிருக்காங்க. இது கேள்விதான், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இளையதளத்துல எல்லா இடத்துலயும் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, ஆஸ் தோ ஃபைனல் ஜட்மெண்ட் வந்த மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க. அது கிடையாது, இது இன்ட்ரிம் ஸ்டே தான். கேள்விகள் எழுப்பியிருக்காங்க. என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் கவுண்டர் ஃபைல் பண்ணும். கவுண்டர்ல டெஃபினட்டா வந்து கிளாரிஃபை பண்ணுவாங்க எப்படி வந்து இண்டிவிஜுவல் மேல போட்ட எஃப்ஐஆர் கிளப் ஆகி அது மேல வந்து டாஸ்மாக் நிறுவனத்து மேல ரெய்ட் நடத்துறாங்கன்றத கிளியரா வந்து குறிப்பிடுவாங்க என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட். அப்படி பார்க்கும் பொழுது சீனியர் அட்வொகேட்ஸ் டாஸ்மாக் நிறுவனத்துக்கு அப்பீல் ஆனவங்க என்ன குறிப்பிட்டிருந்தாங்கன்னா, very very important, I read the exact words of the senior advocates. I quote, "This is a corporation giving liquor outlets and we found some of the people to whom outlets have been given are actually taking cash. So the state itself filed forty-one F I Rs from two thousand fourteen to two thousand twenty-one against individuals, not against the corporation. The E D comes into picture in two thousand twenty-five and raids the corporation, TASMAC, and the head office. All phones taken, everything taken, everything cloned" அப்படின்னு சொல்லிட்டு சீனியர் அட்வொகேட் பிரசன்ட் பண்ணி one of the senior advocate present பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ரெண்டாவது சீனியர் அட்வொகேட் ஆர்கியூ பண்ணும் பொழுது என்ன சொல்லியிருந்தாருன்னா, I quote the exact word, "This is an issue of privacy." அவங்க ஃபோன்ஸை வந்து சீஸ் பண்ணதுனால இது வந்து பிரைவசி இஷ்யூ அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருந்தாங்க. ரெண்டு சீனியர் அட்வொகேட்ஸ் வந்து டாஸ்மாக் தரப்புல ஆர்கியூ பண்ணி இந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு. இதை சப்மிஷனாகவும் கொடுத்துருக்காங்க. இந்த சப்மிஷனை பேஸ் பண்ணி தான் சுப்ரீம் கோர்ட் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டை நோக்கி சுப்ரீம் கோர்ட் கொஸ்டின்ஸ் ரைஸ் பண்ணியிருக்காங்க. பிரைமரியா மூணு கொஸ்டின்ஸ் ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ஃபெடரல் ஸ்ட்ரக்சரை என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அஃபெக்ட் பண்ணியிருக்காங்களா இந்த ரெய்ட்ஸ் வழியா? ரெண்டாவது, இண்டிவிஜுவல்ஸ் மேல போட்ட நாற்பத்தோரு எஃப்ஐஆர் வந்து ப்ரெடிகேட் அஃபென்ஸ்னா இண்டிவிஜுவல்ஸ் தான் நீங்க ரெய்ட் பண்ணியிருக்கணும். ஆனால் கார்பரேஷன் டாஸ்மாக்கை ரெய்ட் பண்றதுக்கு காரணம் என்ன? மூணாவது, பிரைவசியை அஃபெக்ட் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிற மூன்று கேள்விகளும் இப்ப சுப்ரீம் கோர்ட் முன்னாடி இருக்கு. இதுக்கு டெஃபினட்டா என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அவங்களுடைய கவுண்டர்ல ஆன்சர்ஸ் கொடுப்பாங்க. முதல்ல இந்த கொஸ்டின் ஆஃப் ஃபெடரலிசம் அப்படின்னு ஏன் வருதுன்னா, கேசவானந்த பாரதி வெர்சஸ் ஸ்டேட் ஆஃப் கேரளால independence of the judiciary point number one. ரெண்டாவது இம்பார்ட்டன்ட் ஃபீச்சர் ஃபெடரலிசம். அந்த ஃபெடரலிசம் பாதிக்கப்பட்டதுன்னா பேசிக் ஸ்ட்ரக்சரை பாதிக்கிற மாதிரி அப்படிங்கிற பாயிண்ட்ஸும் உண்டு. ஆனால் இந்த ஃபெடரலிசம் யாருக்கான ஃபெடரலிசம் அப்படிங்கிற அந்த கேள்வியும் உண்டு. அந்த கேள்விக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட்ல இந்த மேட்டர் வரும்பொழுதே கிளியரா மெட்ராஸ் ஹைகோர்ட்டுடைய ஜட்மெண்ட்ஸ்ல அப்சர்வேஷனாவே இருந்தது. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஃபெடரலிசம் அப்படிங்கிறது வந்து சிட்டிசன்ஸ் நோக்கி தானே தவிர ஒரு அஃபென்ஸை இன்வெஸ்டிகேட் பண்ணும் பொழுது ஃபெடரலிசம் அப்படிங்கிறது அப்ளை ஆகாது. அஃபென்ஸ்க்கு வந்து ஸ்டாப் பண்றதுக்காக ஃபெடரலிசம் அப்ளை பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு அப்சர்வேஷனும் மெட்ராஸ் ஹைகோர்ட் கொடுத்திருந்தாங்க. இப்போ சுப்ரீம் கோர்ட்டுக்கு என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இந்த ஃபெடரலிசம் வந்து எப்படி அப்ளிகபிள் ஆகாது இந்த ரெய்ட்ஸ்க்குன்றத டெஃபினட்டா வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் குறிப்பிடுவாங்க. ரெண்டாவது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்னன்னா, இண்டிவிஜுவல்ஸ் மேல போட்ட எஃப்ஐஆர்ஸ் எப்படி வந்து டாஸ்மாக் நிறுவனத்து மேல ரெய்ட்ஸ் நடத்த முடியும்? As per section seventeen of the Prevention of Money Laundering Act two thousand two நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா, Search and seizure where the director or any other officer not below the rank of deputy director authorized by him for the purpose of this section on the basis of information in his possession has reason to believe, the reason for such belief to be recorded in writing. அப்படி பண்ணிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா சர்ச் பண்ணலாம். என்ன எப்படி சர்ச் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆறு பாயிண்ட்ஸ் கொடுத்திருக்காங்க எப்படி சர்ச் பண்ணணும்ட்டு. ஸோ இந்த சர்ச் ப்ரொசீஜர் செக்ஷன் செவன்டீன் படி இண்டிவிஜுவல்ஸ் மேல எஃப்ஐஆர் போட்டிருந்து டாஸ்மாக் மேல இந்த சர்ச்சை நடத்த முடியுமா அப்படிங்கிற கேள்வியும் உண்டு. ஜென்ரலா கம்பெனி சட்டத்தின் படி நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா ஒரு கம்பெனி மேல கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்கன்னு சொன்னாக்க அந்த கம்பெனி பிளஸ் டைரக்டர்ஸ் மேல ரெய்ட்ஸ் நடத்துவாங்க. இது ஏன் நடத்துவாங்கன்னா there is a principle of law called doctrine of vicarious liability. Doctrine of vicarious liability. அந்த நிறுவனமாகப்பட்டது அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மனிதர்களால இல்லாட்டி அந்த மேனேஜ்மெண்ட்னால தான் நடக்க நடக்கப்படுதே தவிர நிர்வாகமா தவறு எதுவும் பண்ணாது. அதை பேஸ் பண்ணி டாக்ட்ரின் ஆஃப் வைகேரியஸ் லயபிலிட்டின்னு உண்டு. ஆனால் இங்க இந்த எஃப்ஐஆர்ஸ் ஆகப்பட்டது இண்டிவிஜுவல்ஸ் மேல போட்டிருக்கிறதுனால இண்டிவிஜுவல்ஸ் மேல தான் ரெய்ட் நடத்திருக்கணும். Enforcement Directorate Prevention Money Laundering Act two thousand two போது இந்த இண்டிவிஜுவல்ஸ் ஊழல் பண்றதுக்கு காரணமே கண்ட்ரோல் வீக்னஸ் வந்து டாஸ்மாக்ல இருந்ததுனால தான். அந்த கண்ட்ரோல் வீக்னஸ் ஆகப்பட்டது ஆடிட்டரும் கிளியரா குறிப்பிட்டிருக்காங்க. யார் auditor? Comptroller and Auditor General of India. அவங்களுடைய அப்சர்வேஷன்ஸும் உண்டு. அப்ப இந்த கண்ட்ரோல்ஸை சரி பண்ண வேண்டிய இடத்துல யார் இருக்கான்னா மேனேஜிங் டைரக்டர் ஆஃப் டாஸ்மாக். அப்ப மேனேஜிங் டைரக்டர் ஆஃப் டாஸ்மாக் இந்த கண்ட்ரோல்ஸ் சரி பண்ணலன்னு சொன்னாக்க அந்த கண்ட்ரோல் சரி பண்ணலன்னா எப்பயுமே ஊழல் நடக்க வாய்ப்பு உண்டு. அப்ப ஊழல் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்குனது டாஸ்மாக். இப்ப நாற்பத்தி ஒரு பேர் பேர் மேல இருக்கக்கூடிய எஃப்ஐஆர் விட்டுருங்க, இதையும் தாண்டி பெரிய ஊழல் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அங்க இருக்குன்றதுனால இந்த ரெய்ட்ஸை என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஃபர்தர் இன்ஃபர்மேஷன்ஸை பேஸ் பண்ணி நடத்திருக்க வாய்ப்பு உண்டு. அந்த இண்டிவிஜுவல்ஸை ரெய்ட் பண்ணும்பொழுது டெஃபினட்டா அந்த நாற்பத்தோரு எஃப்ஐஆர்ஸ் இருக்கிற இண்டிவிஜுவல்ஸுக்கும் சமன்ஸ் அனுப்பிச்சிருப்பாங்க. அந்த சமன்ஸை பேஸ் பண்ணி அவங்க கொடுத்த இன்ஃபர்மேஷனை பேஸ் பண்ணி அந்த பணமாகப்பட்டது எப்படி வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனை பேஸ் பண்ணி தான் ரெய்ட் நடத்திருப்பாங்க. அப்போ சர்ச் அண்ட் சீஷர் நடத்தும் பொழுது முதல் கட்டத்துல அந்த நாற்பத்தோரு எஃப்ஐஆரை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய இன்வெஸ்டிகேஷனை பேஸ் பண்ணி இல்ல அவங்கள சமன் பண்ணி கொடுத்த இன்ஃபர்மேஷனை பேஸ் பண்ணி தான் டாஸ்மாக் நிறுவனத்தை கண்டிப்பா என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ரெய்ட் பண்ணிருப்பாங்க. இந்த சட்டத்தை பொறுத்த வரைக்கும் மெட்டீரியல் இன் ரெக்கார்டு இல்லாம சர்ச் அண்ட் சீஷர் பண்ண முடியாது. அப்படி மெட்டீரியல் ரெக்கார்டு வச்சுக்கிட்டு தான் அப்ரூவல் வாங்கிட்டு தான் section seventeen of the Prevention Money Laundering Act two thousand two படி சர்ச் அண்ட் சீஷர் நடத்த முடியும். அப்படி நடத்திருக்காங்களா, அந்த நடத்திருக்கிறத பத்தி சப்மிஷன்ஸ் கொடுப்பாங்களான்றத வரக்கூடிய நாட்களை தான் பார்க்கணும். அல்டிமேட்டா இப்ப Supreme Court role of Enforcement Directorate with respect to TASMAC ரைட கேட்டிருக்காங்க. இந்த கேள்விகள் மிக மிக அவசியம். காரணம் என்னன்னா ஃபெடரல் கண்ட்ரியில கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம் இருக்கக்கூடிய சட்டம் பிரிவென்ஷன் மணி லாண்டரிங் ஆக்ட் ஆகப்பட்டது ரெண்டாயிரத்தி அஞ்சுல கொண்டு வரும் பொழுது யார் இந்த சட்டத்தை இப்ப எதிர்- எதிர்க்கிறாங்களோ அவங்க தான் இந்த சட்டத்தை கொண்டு வருவாங்க. அப்போ பவர்ல இருக்கும்போது இந்த சட்டத்தை ஃபெடரலிசமை பாதிக்கிற மாதிரி கொண்டு வந்த பாயிண்ட் இருந்தாலும், இப்போ ஃபெடரலிசம்னால அவங்க அஃபெக்ட் ஆகுறதுனால, இந்த சட்டத்தினால அஃபெக்ட் ஆகுறதுனால ஃபெடரலிசமை காட்டி இந்த அஃபென்ஸ்ல இருந்து வெளில வர முடியுமா அப்படிங்கிற கேள்வியும் உண்டு. அப்போ இதுக்கான சப்மிஷன்ஸ் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வரக்கூடிய நாட்கள்ல டெஃபினட்டா கவுண்டர் கொடுப்பாங்க. இன்னைக்கு Comptroller and Auditor General of இந்தியாவுடைய ரிப்போர்ட்ஸ், அவங்க தான் ஆடிட்டர் ஃபார் டாஸ்மாக், அந்த ரிப்போர்ட்ஸ் ஆகப்பட்டது டெஃபினட்டா பயன்படும். ரெண்டாவது, இன்டர்னல் ஆடிட்டர் ஆஃப் டாஸ்மாக்கும் இருப்பாங்க. அவங்களும் சில அப்சர்வேஷன்ஸ் கண்டிப்பா கொடுத்துருப்பாங்க. ஏன்னா கண்ட்ரோல் வீக்னஸஸ் இருக்கும்போது, கரப்ஷன் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும்போது, அது சரி பண்ண வேண்டிய இடத்துல வந்து மேனேஜ்மெண்ட் இருக்காங்க. அப்போ அது சரி பண்ணலன்னா அதனால ஃப்ராட் நடக்க வாய்ப்பு உண்டு. அப்படி ஃப்ராட் நடந்தா கார்பரேட் கவர்னன்ஸ் நார்ம்ஸ் படி டாஸ்மாக் உடைய தலைமை தான் அதுக்கு பொறுப்பேற்றுக்கணும் முதல் கட்டத்துல. அதனால என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் பேஸ் பண்ணி கவுண்டர்ஸ் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். காரணம் என்னன்னா, கவுண்டர் கொடுக்கும் பொழுது இன்னைக்கு ரைஸ் பண்ணியிருக்கக்கூடிய, சுப்ரீம் கோர்ட்ல ரைஸ் பண்ணியிருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ்க்கு டெஃபினட்டா ஆன்சர் கொடுப்பாங்க. அட் this juncture டாஸ்மாகோட ரெய்டுக்கு இன்ட்ரீம் ஸ்டே கொடுத்து நோட்டீஸ் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் கொடுத்திருக்காங்க. இந்த கேஸை டிசைட் பண்ணக்கூடிய பவர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு தான் உண்டு. Supreme Court has the ultimate power to decide. அதனால இன்னைய தேதியில இன்ட்ரீம் ஸ்டே தான் கொடுத்திருக்காங்க. நோட்டீஸ் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் கொடுத்திருக்காங்க. என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அவங்களுடைய லாஃபுல் சப்மிஷனை இன்னும் கூடிய சீக்கிரம் வரக்கூடிய நாட்கள்ல கொடுப்பாங்க. அது மேல ஆர்குமெண்ட்ஸ் பண்ணுவாங்க. அது மேல கவுண்டர் ஆர்குமெண்ட்ஸ் வந்து டாஸ்மாக் உடைய வழக்கறிஞர்கள் பண்ணுவாங்க. இந்த டாஸ்மாக் கேஸ் ஆகப்பட்டது, it's a classic case of whether individuals மேல ஃபைல் பண்ண எஃப்ஐஆர் பேஸ் பண்ணி கார்பரேஷன் மேல ரெய்ட்ஸ் நடத்த முடியுமா, நடத்த முடியாதான்னு. இது அரசியலுக்கெல்லாம் அப்பாற்பட்டு சட்ட மாணவர்கள் இதுல இருந்து என்ன கத்துக்கணும்னா, சட்டமாகப்பட்டது கான்ஸ்டிடியூஷனலிசமும் கான்ஸ்டியூஷன் இன்டெகிரிட்டியும் கான்ஸ்டியூஷன் மொராலிட்டியும் பேஸ் பண்ணி இயங்கக்கூடிய ஒரு சிஸ்டம் தான். அந்த சட்டம் ஆகப்பட்டது என்னைக்குமே Article twenty, twenty one, twenty two bypass பண்ணி இயங்க முடியாது அப்படிங்கிறத கிளியரா பல காணொலி வழியா சொல்லிட்டு இருந்தேன். ஒரு சமயம் ஆர்டிகல் டுவெண்ட்டி இல்ல twenty one or twenty two சார்ந்து இல்லாம ஒரு சட்டம் இயங்குச்சுன்னா அது அன்கான்ஸ்டிடியூஷனலா அந்த ஆக்டோ அது ஆர்பிட்ரேட்டரின்னு சொல்லி டிக்ளேர் பண்ற பவரும் உண்டு. ஹவவர், சுப்ரீம் கோர்ட் பொறுத்த வரைக்கும் எந்த டெசிஷனா இருந்தாலும் Supreme Court has the ultimate power to decide. But law ஃபீல்ட்ல இருக்கக்கூடிய யங் அட்வொகேட்ஸ் வந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இந்த சட்டத்துல இருக்கக்கூடிய நுணுக்கங்கள் ரொம்ப அவசியம். ஏன்னா இந்த சட்டமாகப்பட்டது சிஆர்பி மாதிரியோ ஐபிசி மாதிரியோ மத்த இன்கம் டாக்ஸ் ஜிஎஸ்டி மாதிரி கூட இது இயங்காது. இந்த சட்டமாகப்பட்டது only when there is a predicate offence there can be an investigation by E D under the Prevention of Money Laundering Act two thousand two. அப்படி இருக்கும் பொழுது இந்த இன்வெஸ்டிகேஷன் ஆகப்பட்டது நடக்குமா நடக்காதா, வரக்கூடிய நாட்கள்ல சுப்ரீம் கோர்ட் என்ன மாதிரி அப்சர்வேஷன்ஸ் கொடுக்க போறாங்க, அப்படி கொடுத்தா அது லேண்ட்மார்க் ஜட்மெண்டா மாறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. However, the TASMAC case will become a landmark judgment where all the law students should know. Thank you.